ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசிக்கு இது இறுதிச் சுற்று. பொதுவாகவே சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நீங்கள் உணர முடியும். சரிங்களா? அலைச்சல், விரயம், நேரமின்மை. அதாவது எவ்வளோ தான் நீங்கள் ஒரு வேலையில் கவனம் செலுத்தினாலும் அதனுடைய செயல்பாடு உங்களுக்கு அது நடக்க வேண்டிய நேரத்துக்கு தான் நடக்கும். அந்த தாமதங்கள் இருக்கும். அப்போ வந்து அது கொஞ்சம் படிப்படியாக தான் சரியாகும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த இறுதி காலகட்டம் அப்படின்ற அந்த செயல் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். மனதளவில் கவலை கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தரும். அப்போ எதை பற்றியும் நீங்கள் இங்கே பெருசாக கவலைப்பட வேணாம் அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ சில தவறுகள் இருக்குது அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் பெருசாக வருத்தப்பட வேணாம். காலமே அதை சரி செய்யும். புரியுதுங்களா? அப்போ சின்ன சின்ன மிஸ்டேக், நீங்கள் நம்பியவர்கள் உங்களை ஏமாத்துறது, ஒரு நம்பிக்கைக்குரியவர் அவருடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரியறது ஒரு விதத்தில் நல்லது தான். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் செய்யலைன்னும் போது அவருடைய உண்மையான தோற்றம் உங்களுக்கு தெரிய வருது. அப்போ அது நல்ல விஷயம் தானே ஒழிய உங்களுக்கு கெடுதலே கிடையாது. அவரை நீங்கள் மறுபடியும் நம்ப வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது இல்லைங்களா? அப்போ உங்களுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியறதுனால இன்னும் கூடுதல் கவனமாக உங்களுடைய திறமை, உங்களுடைய பலத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அப்போ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் டெஃபினெட்லாக வந்து வெளிப்படுத்த முடியும். புரியுதுங்களா? அதனால் வந்து அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இந்த காலகட்டம் சிலருடைய உண்மை முகம் நீங்கள் உணருவீங்க. அதாவது முழுமையாக என்னுடைய நண்பன், என்னுடைய உயிர், என்னுடைய தம்பி, எனக்கு அவனை விட்டால் வேறு யாருமே இல்லை, அவன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரி, இல்லை அவங்க தான் எல்லாம், அவங்கள நான் அவ்வளோ நம்புகிறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய உண்மை முகம் தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டமே இது. அதனுடைய இறுதி கட்டமே இது. அவங்களுடைய உண்மை தோற்றம் வெளிப்படும். ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருப்பீங்க. அவங்கள நீங்கள் எவ்வளோ உயர்ந்த இடத்துல வச்சுருப்பீங்க, ஆனால் அவங்க உங்களை எந்த இடத்துல வச்சுட்ருக்காங்கன்றதை நீங்கள் உணர முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான சில விஷயங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சில விஷயங்களை நீங்கள் பணம் கொடுத்துட்டு அதை மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கேட்டாலும் கிடைக்காது. ஆனால் அவங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்க வர கையை அவங்கக்கிட்ட மீண்டும் கேட்டு அதை வாங்குறதுக்கு நீளாது. அப்போ அந்த இடத்துல பொறுமையாக இருப்பீங்க. அதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வந்து நீங்கும். ஒரு விதத்தில் பண பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கும். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாங்க. விருச்சக ராசிக்கு இப்போது எவ்வளோ வந்தாலும் கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன தான் வருமானம் வந்தாலும் லோன் இந்த மாதிரியான விஷயங்கள், ஒருத்தவங்க கிட்ட கை நீட்டி காசு வாங்குறதுனாலும் ஏதேனும் ஒரு லோன் கட்டிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்க. கண்மறையாக ஒரு விஷயங்கள் அப்படி போயிட்டு தான் இருக்கும். காசை பெருசாக சேமிச்சிட முடியாது. மீறி சேமித்து வச்சாலும் ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது விரயத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ விரயங்கள் சற்று மிகுதியாக தான் இருக்கும். விருச்சக ராசி நீங்கள் என்ன தான் வந்து ஒரு மிகப்பெரிய பொட்டி செஞ்சு அதில் பூட்டி வச்சுருந்தாலும் தேவைன்னு வந்தால் திறந்து எடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள், செலவுகள் சற்று மிகுதியாக இருக்கத்தான் செய்யும். விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, கொடுத்த வாக்குக்காக செலவு பண்ணுறது, அலைச்சல்கள் இருக்கும். சில நிம்மதியற்ற ஒரு நிலை. குடும்பத்தை நினச்சே சிலர் வருத்தப்படுவாங்க. எவ்வளோதான் நம்ம மாடு மாதிரி குடும்பத்துக்காக உழைச்சி கொட்டினாலும் கூட குடும்பத்தில் பெருசாக மதிப்பு இல்லை, நமக்கு ஒரு மரியாதை கிடையாது அப்படின்ற மாதிரி கவலை இருக்கும். இதெல்லாம் வந்து கடைசி ஒரு ஸ்டெப். இப்போ குரு பயிற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஸ்டெப் உங்களுக்கு ஒரு சில உணர்த்துதலை ஏற்படுத்தும், ஒரு புரிதலை ஏற்படுத்தும், சில விஷயங்களின் உண்மைத்தன்மையை தெரியப்படுத்தும். நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள், முக்கியமானவர்கள், யார் முக்கியம் யார் முக்கியம் இல்லைன்றதை தோலுரித்து காட்டக்கூடிய நேரம் இது. அப்போ இது இறுதிச் சுற்றுனே சொல்லலாம். அப்போ இந்த இடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே ஒரு அனுபவம் தான். அப்போ நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலையே பட வேணாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே குரு பயிற்சிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அப்போ இது நல்லதா கெட்டதா அப்படின்னா ஒரு விதத்தில் தோற்றத்தில் கெடுதல் என்றாலும் கூட நடப்பது நல்லது. தோற்றம், அதாவது ஒருத்தவங்களுக்கு எதிரியாக இருக்காங்க, அந்த எதிரியை கூட நீங்கள் இனி நம்பலான்றது உங்கள் மனதில் தோணும். பரவாயில்ல, எதிரியே நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறான், ஆனால் நண்பன், பழக்க வழக்கம், நமக்குரிய உறவுன்னு நினச்சோம், அவங்க இவ்வளோ எதிரி மாதிரி இருந்திருக்காங்க, கூடவே இருந்திருக்காங்களே அப்படின்ற ஒரு தெளிவு, அதை நினச்சி மனதில் ஒரு குழப்பம் ஏற்படும். சில விஷயங்களில் லாபமே திருப்தி இருக்காது விருச்சக ராசிக்கு. ஏன்னா கேது 11ல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய லாபம் அவர்களுக்கு ஒரு நிறைவு கொடுக்காது. எவ்வளோ வந்தாலும் ஒரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 6ல் இருக்கார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, இந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அவருடைய பார்வை விரயஸ்தானம் குடும்பத்தை பார்க்குறாரு. ஒரு விதத்தில் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது. அப்போ ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஜீவனம் நல்லா இருக்கும், வேலையை கரெக்டாக செய்வீங்க, தொழில் நல்லா செய்வீங்க, எல்லா விதத்திலும் உங்களுடைய திறமையை கொண்டு போவீங்க. ஆனால் அதனுடைய பலன் எல்லாத்தையும் செஞ்சு கடைசியில் ஃபில்டர் பண்ணி பார்த்தா கையில் ஒன்றுமே நிற்கலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் அப்படித்தான். பட் இது நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. இந்த கடைசி காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெரிய தொகை முன்னே நிற்காதீங்க. ஒரு சில விஷயங்களை பணம் செலவழிக்கிறீங்களா, ஒரு முறைக்கு இரு முறை முடிவு பண்ணி செலவு பண்ணுங்கள். தேவையற்ற விஷயங்களை சிக்கி தவிக்காதீங்க. யாரையும் நம்பி மிகப்பெரிய முதலீடு போட்டு ஏமாறாதீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி குடும்பத்தின் தேவைகள், பொருள், ஆடம்பர பொருட்கள் வாங்கி வீண் விரயத்தை எதிர்கொள்ளாதீங்க. சில விஷயங்கள் தேவைன்னா வாங்க, தேவையற்ற விஷயங்கள்ல அதிகமாக விரயத்தை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் லாபம் குறைவாக இருந்தாலும் செலவுகள் சற்று மிகுதியாக இருக்குன்றதுனால செலவில் கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனநிறைவு ஏற்படும், தெளிவு இருக்கும், குழப்பமின்மை நிச்சயமாக வந்து போகும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் கூடுதல் கவனமாக இருங்க. ஒரு விதத்தில் இது வந்து கடைசி காலகட்டம், அதாவது குரு பயிற்சிக்கு முந்தைய காலம்ன்றதுனால சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அதன் பிறகு எல்லாத்தையும் சரி செஞ்சிருவீங்க நீங்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு நன்மை தான். தோற்றத்தின் பார்வையில் வேணால் வந்து கெடுதல் மாதிரி தெரிஞ்சாலும் கூட எதிர்வரும் காலத்தில் அதை யோசிக்கும் பட்சத்தில் அன்னைக்கு அது நமக்கு நடந்தது ரொம்ப நல்லது அப்படின்றத நீங்கள் உணருவீங்க. இதன் மூலம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சில விஷயங்களை கூடுதல் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து உங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். இனி படிப்படியான முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விதத்திலும் தப்பிக்கலாம். இது விருச்சக ராசிக்கு இனி வெற்றி பெறக்கூடிய பொன்னான காலம் காத்துட்ருக்கு. வெற்றிகரமான காலகட்டம் இருக்குது. நீங்கள் யார்கிட்டமெல்லாம் வந்து தோத்தீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, யாரால் கஷ்டத்தை எதிர்கொண்டீங்களோ அவர்கள் முன் நல்லா வாழ்ந்து காட்டக்கூடிய சரியான நேரம் இது.
மனதில் கவலை வேண்டாம், தைரியமாக இருங்க. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்ற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் போதும், தைரியமாக இருங்க, எல்லாத்திலும் வெற்றி பெறலாம். இனி நடக்கக்கூடியது எல்லாமே நல்லது தான். ஏன்னா சுபகாரியங்கள், அடுத்தடுத்த விசேஷங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஃபஸ்ட் கிளாஸாக பலன் பெற போகிறீங்க. அதனால் விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.